நீங்க ஒரு Travel Lover-ஆ? இயற்கை அழகா இல்ல இந்த உலகம் அழகான்னு கேட்டா நீங்க எதை சொல்லுவீங்க? என் லைஃப்ல நான் இந்த இடத்துக்கு மட்டும் போயிடணும் அப்படின்னு ஏதாவது பக்கெட் லிஸ்ட் வச்சிருக்கீங்களா? அப்போ நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. ஹே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் ஹாப்பியா ஹெல்த்தியா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த உலகத்துல இயற்கையோட அழகுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்போ இயற்கை நமக்கு அவ்வளோ ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அது கண்ணுக்கு விருந்துனே நாம சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம மனிதன் தன்னோட பரிணாம வளர்ச்சியை வச்சு கட்டி இருக்கிற அந்த ஒவ்வொரு பில்டிங் ஆகட்டும் எவ்வளோ அழகு இல்லை, இன்னும் 1000 கண்ணு இருந்தாலும் பத்தாது அப்படின்ற அளவுக்கு தான் அழகோ அழகு உலகத்துல கொட்டி கிடக்கு. அதுல ஒரு சில பியூட்டிஃபுல்லான பிளேசஸை உங்க முன்னாடி இன்னைக்கு நாங்க காட்சிப்படுத்த போறோம். உங்களுக்கு எப்பயாவது விசிட் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த 8 பிளேசஸை நீங்க சூஸ் பண்ணலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிளேசஸ்ங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Positano, Italy. World class hotels, iconic pastel பில்டிங்ஸ்னு நிறைஞ்ச இடம் தான் இந்த பாசிட்டோனா. அமல்ஃபி கடற்கரையில இந்த உலகத்துல இருக்க அழகான கிராமங்கள்ல ஒண்ணுதான் இந்த பாசிட்டோனா. இங்க குன்று மேல குறுக்கா இருக்க கடைகள் எதை ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னா இங்க இருக்க ஆர்ட்ஸ்மேன், டெக்ஸ்டைல்ஸ் டிசைனர்ஸ், அப்புறம் சிற்ப கலைஞர்கள் இவங்களோட திறமையெல்லாம் ஷோ பண்ணுது. இன்னும் முக்கியமான சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்க ஹோட்டல்ஸ், கஃபேஸ் இதெல்லாம் மெடிடரேனியன் சீயை வியூ பண்றது மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. மச்சு பிச்சு ஆண்டிஸ் மலைத்தொடர்கள்ல டிஸ்கவர் பண்ணப்பட்டிருக்க இங்கா ஏன்ஷியன்ட் எம்பையர் தான் இந்த மச்சு பிக்கு. இங்க சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்க இந்த அழகான ஃபோர்ட், சிட்டாடல் இதெல்லாம் ஏன்ஷியன்ட் பீரியட்ல இங்கா எம்பையர்ஸ் அண்ட் லார்ட்ஸோட எஸ்டேட்டா இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு வியூவும் பொதுவாகவே இருக்குங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரம்யமான இந்த பிளேஸை உங்க லைஃப்ல நீங்க எப்பயாவது விசிட் பண்ணலாம். ஜெய்ப்பூர், இந்தியா. இந்தியாவோட பிங்க் சிட்டி தான் இந்த ஜெய்ப்பூர். இங்க ஹார்பர் மஹால், ராஜ்மஹால் அப்படின்னு எக்கச்சக்கமான அரண்மனைகள் அழகோ அழகால செதுக்கப்பட்டிருக்கு. கிபி 1700ல இருந்து தான் இந்த கட்டிட வேலைப்பாடுகள் நடந்திருக்கு. ஆனா இங்கிலாந்து அப்போ ரூல் பண்ண குயின் விக்டோரியா அவங்களோட ஹஸ்பண்ட் ஆல்பர்ட் இந்த ஜெய்ப்பூருக்கு அரைவல் ஆனதுனால அவங்களுக்கு welcome பண்ற விதமா 1876ல இந்த ஜெய்ப்பூர்ல இருக்கிற எல்லா பில்டிங்கும் பிங்க் நிறத்தால பெயிண்ட் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது.
அவென்யூ பாப்பாப்ஸ். மடகாஸ்கரோட வெஸ்டர்ன் கோஸ்ட்ல மொரட்டோவா பெலினி சிரினி பிஹா இந்த பாதைகளுக்கு நடுவுல டஜன் கணக்கான பழங்காலத்தை சேர்ந்த பாப்பாப்ஸ் மரங்கள் நிறைஞ்சிருக்குங்க. இது தூசு படிஞ்சிருக்கும் பாக்குறதுக்கு, ஆனா ரொம்பவே வியப்பா இருக்கும். 800 வருஷமா பழமை வாய்ந்த இந்த மரங்கள் வானலாவே உயர்ந்திருக்கு. இப்போ பெருகி வர்ற நகரமயமாதல் காரணமா நிறைய பழங்கால மரங்கள் அழிக்கப்பட்டுருச்சு. ஆனாலும் சமூக ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து இந்த பாப்பாப்ஸ் அவென்யூவை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு நிறைய முயற்சிகளை எடுத்துட்டே வராங்க. பெஹன், மியான்மர். கிட்டத்தட்ட 3500க்கு மேற்பட்ட புத்த பகோடாக்கள் மற்றும் கோயில்களால நிறைஞ்ச ஒரு பழங்கால நகரம் தான் இந்த பெஹன். 9ஆம் நூற்றாண்டுல இந்த பெஹன் கலாச்சார, பொருளாதார மற்றும் ரிலீஜியஸ் கேபிட்டலா இருந்திருக்குங்க. கிட்டத்தட்ட 209 வருஷமா ஆட்சி புரிந்த இந்த பெஹன் ரூலர்ஸ் இந்த கட்டிடங்களை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆனதா சொல்லப்படுது. ஆனா இங்க ஏற்பட்ட எர்த்குயிக் காரணமா இந்த கட்டிடங்களை டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. அதனால 2019ல இருந்து யுனெஸ்கோ இந்த பெஹன் நகரத்துல இருக்க கட்டிடங்களை ஒரு புராதன சின்னமா அனௌன்ஸ் பண்ணிட்டு ப்ரொடெக்ட் பண்ணிட்டு வராங்க. கவாய், ஹவாய். இது த கார்டன் ஐலாண்ட் ஆஃப் ஹவாய்னும் அந்த புனை பேர்லையும் அழைக்கப்படுதுங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா ஒயிட் சாண்ட் பீச்சஸ், வியக்கத்தக்க கடல் பாறைகள், நேட்டிவ் பிளான்ட் ஸ்பீஷீஸ் அப்படின்னு ரொம்பவே ரம்யமா அழகா அமைஞ்சிருக்கு இந்த கவாய். பாரிஸ், பிரான்ஸ். பிரான்ஸோட கேபிட்டல் தான் பாரிஸ். இங்க கலைகள், அறிவியல் சிந்தனைகள், சமுதாய சிந்தனைகள் அப்படின்னு எல்லாமே இங்க இன்னோவேட் ஆச்சு அப்படின்னே நாம சொல்லலாங்க. முக்கியமா இங்க பாத்தீங்கன்னா உலக அதிசயமான ஈஃபில் டவர் கூட இங்க தான் லொகேட் ஆயிருக்கு. இன்னொரு விஷயம், நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச உலக பிரசித்தி பெற்ற ஓவியமான பிரபல ஓவியம் மோனலிசா இங்க இருக்க லூவர் மியூசியத்துல தான் இருக்கு. ஸோ என்னைக்காவது நீங்க பாரிஸ் போனீங்கன்னா இதெல்லாம் விசிட் பண்ணலாம். பான்ஃப் நேஷனல் பார்க், கனடா. முழுவதுமா பனிகளால மூடப்பட்ட மலைகள், ஃப்ரேக்ரன்ஸா இருக்கிற எவர்கிரீன் பிளான்ட் ஸ்பீஷீஸ் அப்படின்னு ஒரு இயற்கை எழில் கொஞ்சிற விதமா அமைஞ்சிருக்கிறது தான் இந்த Banff National Park. Louise Lake ஒரு தனித்துவமா இருந்தாலும் கூட கோண்டோலோவா சவாரியிலிருந்து வனவிலங்குகளை சுத்தி பார்க்கறதுக்கு எக்கச்சக்கமான சலுகைகளை இங்க வழங்குறாங்க.
அது மட்டும் இல்லாம சாகசம் விரும்பாதவங்க இங்க இருக்க விக்டோரியா கிளேஷியரை விசிட் பண்ணி அதை ரிசர்ச் பண்ண முடியும். அதுக்காக இந்த லேக்குக்கு முன்னாடியே நிறைய ஓய்வெடுக்கிறதுக்கான அறைகளும் கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உலகத்துல இருக்கிற நிறைய பிளேசஸ்ல இந்த 8 பிளேசஸை உங்களுக்காக கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய வேணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச பிளேசஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு நீங்க கொடுத்துட்டு இருக்க ஒவ்வொரு ஆதரவுக்கும் பெரிய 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 நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, ஏன்னா உங்க சப்போர்ட் தான் எங்களோட பிக் ஸ்ட்ரென்த். மறக்காம ஜென்ஃபோ மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Stay curious.